எனக்காக அவர் சிலுவையில் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்திருக்கிறாருங்கிறத நம்ம விசுவாசிக்கிறோமோ அப்பவே நமக்கு அந்த தைரியம், அந்த நிச்சயம் உண்டு. நித்திய ஜீவன் நமக்கு உண்டு. நம்மள இல்லாம, அதாவது ஒரு வசனம் இருக்குல்ல, சொந்த குமாரனே கொடுத்துட்டாரு, மற்றது எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? அப்போ சொந்த குமாரனே கொடுத்துட்டாரு. அந்த குமாரனை நம்ம விசுவாசிக்கும் போது மற்ற எல்லா காரியங்களும் நமக்கு கண்டிப்பா உண்டு. நித்திய ஜீவன் என்பது கண்டிப்பா உண்டு. பரலோகத்தை குறித்து நம்ம ஒரு நாள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஒருவேளை பரலோகத்துக்கு போகக்கூடிய தகுதிகள் என்ன தகுதி? இயேசு கிறிஸ்து தான் தகுதி. அவரே தான் வழி, அவர் தான் சத்தியம், அவர் தான் ஜீவன். ஒருவேளை இந்த உலகத்துல இருக்கிறவங்கள நம்மளை குறை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நீ இந்த காரியத்தை பண்ற, உனக்கு எப்படி பரலோகம் கிடைக்கும்? நீ இதை பண்ற, உனக்கு எப்படி பரலோகம் கிடைக்கும்? நீ சர்ச்சுக்கே போறதில்ல, எப்படி நீ பரலோகத்துக்கு போவ? நீ ஜெபிக்கிறது இல்லை, வேதம் வாசிக்கிறது இல்லை, எப்படி பரலோகத்துக்கு போவேன்னு கேட்கலாம். ஆனா ஆண்டவர் இந்த நாள்ல உங்களை பார்த்து சொல்றாரு, நீங்க அவரை விசுவாசிக்கிறதுனாலும் அவருடைய ரத்தத்தினால நீங்க பானம் பண்ணுகிறதுனாலையும் நிச்சயமாய் உங்களுக்கு பரலோக ராஜ்யம் உண்டு, நித்திய ஜீவன் உண்டு. அந்த தைரியத்தோட நீங்க மற்ற காரியங்களை எல்லாம் இந்த உலகத்துல செய்யலாம். ஒரு மனுஷன்.